வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு ஏக்கரா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பொங்கலூர். பொங்கலூர்லேருந்து திருச்சி போகிற பைபாஸுங்க. அந்த பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. பாருங்கள், இந்த தார் ரோட்டில் போகணும். இந்த தார் ரோட்டு மேலேயே தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பைபாஸ்லேருந்து நேராக இந்த தார் ரோட்டில் அரை கிலோமீட்டர் போகணுங்க. Walkable distance. பாருங்கள், இப்போ அரை கிலோமீட்டர் வந்துட்டோம். இந்த தோப்பு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தார் ரோட்டு மேலேயே தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இருக்குதுங்க. ஆ வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வாய்க்காலை ஒட்டுன தோப்புங்க. பாருங்கள், இதுதான் வாய்க்காலுங்க. இதுதாங்க தோப்பு. அந்த தென்னை மரம் இருக்குது பாருங்கள், அதாங்க தோப்பு. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனை அறவே கிடையாதுங்க. தோப்பு தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் தோப்போட அளவு பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது அடி வருங்க. நல்லா தார் ரோடு பேஸ் நீளமாக இருக்குங்க. முந்நூற்றி ஐம்பது அடி வரும். இந்த வாய்க்காலை ஒட்டுன தோப்புங்க. சுற்றியும் பா பாருங்கள், நல்லா பசுமையாக இருக்குது. பைபாஸ்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பொங்கலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி Samy Realestate. பாருங்கள், இந்த தோப்பு தாங்க தார் ரோடு மேலேயே அமைச்சிருக்குது. தார் ரோடு பேஸ் முந்நூற்றி ஐம்பது அடி வருங்க. ரெண்டு ஏக்கரா பதினாலு சென்ட் இருக்குதுங்க. கல்லுக்கால் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க தோப்பை. எல்லாமே காப்புங்க, மரம் பூரா காப்பு மரங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி Samy Realestate. இந்த தோப்பு தாங்க. இந்த தோப்பில் இபி வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. பத்து ஹெச்பிங்க. ரெண்டு போர் இருக்குதுங்க. ரெண்டு போர்லேயுமே மேலாப்பில் தண்ணி இருக்குதுங்க. மாளாத தண்ணி இருக்குதுங்க. ஒரு வீடு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த வீடு இருக்குதுங்க. ஒரு வீடு, ரெண்டு போரு, பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, செம்மண் பூமி. பொங்கலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர். தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் முந்நூற்றம்பது அடிங்க. பாருங்கள், இந்த வீடு போனால் வந்தால் தங்கறதுக்கு அருமையான வீடு ஒன்று இருக்குதுங்க. வீக்கெண்டில் போய் நீங்கள் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். இந்த தோப்பை ஒட்டியே வாய்க்கால் போகிறதுனால தண்ணி பிரச்சனை அறவே கிடையாதுங்க. பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. கிணறு நம்பி இருக்குதுங்க. ஃபுல்லாக நம்பி இருக்குது. அந்த கிணறு நம்மளுக்கு வராதுங்க, அவங்க வச்சுக்குவாங்க. அவங்க மொத்த பூமியிலேருந்து ரெண்டு ஏக்கரா பதினாலு சென்ட் மட்டும் கொடுக்குறாங்க. அதில் ரெண்டு போர் இருக்குதுங்க. ஒரு தொட்டி இருக்குது. அது தொட்டி வீடியோவில் காமிக்கிறேங்க.
மாமரம், கொய்யா மரம், வாழைக்கன்று, தென்னந்தோப்பு இது எல்லாமே பூமிக்குள்ளே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மிக குறைஞ்ச விலைங்க. சிட்டிக்குள்ளேயே இருக்குது. பொங்கலூர் பஸ் ஸ்டாப்லேருந்தே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. சிட்டிக்குள்ளேயே இருக்குது. பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தே வந்துக்கலாங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல பசுமையான ஏரியா, தண்ணி இருக்கக்கூடிய ஏரியா, வாய்க்கால் பக்கத்தில் இருக்குதுங்க. பாருங்கள் தொட்டி. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எகைன் மறுபடியும் சொல்கிறேங்க, போனால் வந்தால் தங்கறதுக்கு நீட்டாக ஜம்முன்னு ஒரு வீடு, புது வீடு ஒன்று இருக்குதுங்க. ரெண்டு போர் இருக்குதுங்க. ரெண்டு போர்லேயும் மாளாத தண்ணி இருக்குதுங்க. பக்கத்தில் வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் முந்நூற்றி ஐம்பது அடிங்க. பஸ் ஸ்டாப் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க. பைபாஸ் அரை கிலோமீட்டருங்க. இந்த தோப்பு ஒரு ஏக்கரின் விலை ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. அதாவது ஒரு கோடியே ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். மொத்தம் ரெண்டு ஏக்கரா பதினாலு சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate. நன்றி, வணக்கம்.